ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதலாம் திருசங்கம் எருசலேம் மாநகரில் முதல் திருத்தூதர்களின் தலைமையில் நடைபெற்ற திருசங்கத்தினுடைய முடிவுகளை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் படிக்க கேட்டோம். விருத்த சேதனம் செய்தால்தான் ஒருவர் கிறிஸ்தவராக இருக்க முடியும் என்று யூதம் தழுவிய கிறிஸ்தவர்கள் மக்களை குழப்பிய போது திருத்தூதர்கள் ஒன்றாக சேர்ந்து அதை பற்றி முடிவெடுக்கிறார்கள். யூதர்களுடைய எல்லா சட்டங்களையும் மரபுகளையும் கடைபிடித்தால்தான் ஒருவர் கிறிஸ்தவராக முடியும் என்பதை யூதம் தழுவிய கிறிஸ்தவர்கள் இதை எடுத்துரைக்கின்ற போது இயேசு இயேசுவினுடைய வார்த்தைகளை அவருடைய அன்பில் நிலைத்திருப்பதுதான் உண்மையான வாழ்வு முறை என்பதையும், சடங்குகள், சம்பிரதாயங்கள், விருத்த சேதனம் போன்ற தேவையற்ற காரியங்களில் மனதை ஈடுபடுத்தி உங்களை குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்று திரு திருத்தூதர்கள் சீலாவையும் யூதாவையும் பவுலும் பர்னபா பவுலும் பர்னபாவும் இருக்கின்ற இடத்திற்கு அனுப்புகிறார்கள். குறிய குறிப்பாக புறையினத்து பகுதியில் வாழும் அந்தியோக்கியா மற்றும் அதை சார்ந்த பகுதிகளுக்கு இதை அறிவிக்கிறார்கள். அறிவித்த பிறகு இதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும். பரத்தமை, மற்ற இரத்தம் சார்ந்த பொருட்களை உண்ணுவது, இவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு மற்ற தெய்வங்களுக்கு படைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அகற்றிவிட்டு உண்மையான கடவுளை வழிபடுவதுதான் கிறிஸ்தவனுக்கு அழகு என்பதை சொல்லி முடிக்கிறார். இன்றைய இறைவாக்கில் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டு அன்பு கொள்ளுங்கள், அதன் மூலம் நீங்கள் என் சீடர்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். சடங்குகள், சம்பிரதாயங்கள் வழியாய் ஒருவர் சீடர் என்று அறிந்து கொள்ள முடியாது. மாறாக இயேசுவின் அன்பை பிறருக்கு கொடுப்பதன் வழியாய், இயேசுவின் அன்பில் வாழ்வதன் வழியாய், இயேசுவின் அன்பில் நிலைத்திருப்பதன் வழியாய் ஒருவர் பிறருக்கு தான் சீடன் என்பதை அறிவிக்க முடியும்.
அன்பு இல்லாமல் எல்லா பிரச்சனைகளையும் தன்னிலே கொண்டு இயேசு கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை கொள்ளாமல் ஒருவர் சீடர் என்று இருப்பாரானால், எல்லா சடங்குகள் சம்பிரதாயங்களை மேற்கொண்டு ஒருவர் சீடர் என்று மார்தட்டிக் கொள்வாரானால் அவர் இயேசுவின் சீடர் அல்ல. இயேசுவின் சீடன் கிறிஸ்து கொண்டிருந்த அன்பை பிறருக்கு கொடுப்பவன் தான் இயேசுவின் சீடன். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் சீடத்துவ வாழ்வுக்குரிய பணிகளை கொண்டிருக்க அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எமது கோடும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழவும் உமது திருமுன்னிலையில் நிலைத்திருக்க மரம் தாரும். உம் பிரசன்னத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாங்கள் வாழுகின்ற போது எங்கள் வாழ்க்கை வளமாகிறது. நாங்கள் உண்மையான சீடர்களாய் மாறுகிறோம். அதற்கேற்ப அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கும் எங்கள் வீட்டாருக்கும் தந்தருளும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.